நண்பர்களே வணக்கம். சிந்தனையில் வந்து பல வகையான சிந்தனை இருக்குது. வந்து ஐயோ இந்த காரியத்தை சீக்கிரம் முடிக்கணுமே. இப்போ ஒரு பொண்ணுக்கு அவங்க அப்பா வந்து கல்யாணம் வச்சுருக்காரு, இல்லை பையனுக்கே கல்யாணம் வச்சுருக்காரு. அது முடிகிற வரைக்கும் அவங்க வீட்டில் அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அந்த பொறுப்பான ஆட்களுக்கு வந்து அதே சிந்தனை தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ அது மாதிரி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற ஒரு இளைஞனை எடுத்துக்கோங்க, நல்லபடியாக முடித்து நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கணுமே அப்படின்னு. அது மாதிரி எதுனாலும் இப்போ ஒரு அரசியல்வாதிகிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க, இவ்வளோ கூட்டத்தை கூ கூப்பிடணும், ஐயா மினிஸ்டர் வர்ற கூட்டம், நல்லபடியாக அந்த கூட்டம் முடிஞ்சு அவரை நம்மளை பாராட்டிட்டு போகணும். ஒருவேளை அவர் வந்து ஒரு வட்ட செயலாளர்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுக்கு அதுக்கு வேண்டிய பெனிஃபிட் வந்து கிடைக்கும், நல்லபடியாக முடிச்சிட்டோம்னு அதே கவலையில் இருப்பார். அப்போது இந்த மாதிரியான சிந்தனைகளை வந்து என்ன சொல்லலாம், இது வந்து நல்ல சிந்தனை. அதாவது சிந்தனைகளை நம்ம ரெண்டாக தான் பிரிக்க முடியும். அதாவது நேர்மறையான சிந்தனை, எதிர்மறையான சிந்தனை, நல்ல சிந்தனை, தீய சிந்தனை எடுத்துக்கிடலாம். ஆனால் அதில் நுட்பமாக யோசிச்சோம்னா நிறைய விஷயங்கள் இப்போ பெரிய காரியத்துக்குன்னு இல்லை, அதில் வந்து இப்போ சில பேர் வந்து பண்ணுறதையே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு பையனே எடுத்துக்கோங்க, அது காலேஜோ ஹை ஸ்கூலோ, ஒரு நேரம் வந்து ஒரு பிட் அடித்து அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா, ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ரெண்டாவது நேரம் மாட்டும்போது அந்த டீச்சரோ சாரோ, ஏ என்ன இதே சொல்லியே தான் நீ திருவியா, சரி ஒரு நேரம் உன்னை வந்து மன்னிச்சு விட்டோம், திருப்பி இதையே பண்ணிக்கிட்டு இருக்க, ஓரளவு படிக்கிற பையன் தானே, ஏன் படித்து நீ பாஸ் பண்ண என்ன, எதுக்கு இந்த மாதிரி அந்த இன்னொரு சார்கிட்ட அப்படி பிட்டோட மாட்டிருக்கிய அப்படின்ட்டு அந்த ரெண்டாவது நேரம் இதில் வந்து அவனை வந்து இது பண்ணிடுவாங்க, ரிமார்க் பண்ணுவாங்க. அதனால வந்து என்னைக்கு பார்த்தாலும் அது வந்து அந்த மாறான சிந்தனை அப்படின்னும் போது எதிர்மறை சிந்தனை வந்து ஒரு துன்பத்தை தான் வந்து அது வந்து உண்டாக்கும். இப்போ சில பேரை வந்து நம்ம ரொம்ப யோக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இந்த இந்தியன் டூ படத்தில் வந்து காட்டுவாங்க, சுற்றி ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர், அவங்களுக்கு அவர் வந்து டீச் பண்ணுவார், இந்தியன் தாத்தா, அதாவது கமலஹாசன், நேர்மையாக இருக்கணும், அந்த மாதிரி இந்த லஞ்ச லாவண்யெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்போ அவருடைய அந்த டீச்சிங்கினுடைய நுட்பம் வந்து என்ன அப்படின்னா, சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு மாதிரி அந்த சுத்திகரிப்பை வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஆரம்பிங்க, உங்கள் வீட்லேயே அது மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் மாற்றுக்க, திருத்துக்க, இல்லை காட்டி கொடுங்க அந்த மாதிரி. கடைசியில் பார்த்தா அந்த நாலு பேர் வீட்லேயுமே வந்து கள்ளத்தனம் பண்ணுற, ஏமாத்துற அது மாதிரி ஆட்கள் வந்து இருப்பாங்க. ஆனால் அப்படி வந்து டோட்டலாக எல்லாருமே அப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அதில் வந்து அப்போ எல்லாருமே அப்படி இருக்க மாதிரி அப்படி வந்து காட்டுவாங்க. அப்போ அது வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்ட ஒரு இதில் வந்து ஒரு சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு சுங்க இலாக்கா அதிகாரியே வந்து இந்த தங்கத்தை கடத்துறதுக்கெல்லாம் வந்து துணை போயிட்டு இருக்காரு. அவர் எப்படி தான் ஆக்டிவாக மாட்டாமல் இருந்தாரோ தெரில, அவர் ஏழு வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து மாட்டியிருக்காரு. அது மாதிரி கடத்துறவங்களை ஏதோ குருவியோ ஏதோ இது சொல்லுவாங்க, அந்த கடத்தல்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கடைசியில் அவருக்கு வந்து வேலையும் போய் எல்லாம் போச்சு. போய் அவருடைய சொத்தெல்லாம் அபகரிக்கிற அளவுக்கு ஆச்சு. அதனால் வந்து இன்னும் சில நேரங்களில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரியான எதிர்மறையான சிந்தனை, மாறான சிந்தனைகள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உண்டாக்கிறோம். ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு, அதாவது ஒரு கோபம் வந்து அவங்களுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியாது. சின்ன இதை கூட ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு தேட்டரில் படம் பார்க்கும்போது அது பொதுவாக எப்படின்னா ரிசர்வேஷன் எதுனாலும் அது அந்த சீட்டில் வந்து உட்காரணும். ஆனால் ஃப்ரீயாக தான் இருக்குது தேட்டர், ஒன்றும் இது கிடையாது. இவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் ஒரு இதாக நம்மக்கிட்ட தண்ணி பாட்டிலாம் வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக உட்காரோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரெண்டில் போய் மாறி உட்காந்துட்டாரு. அப்போது அந்த தேட்டரில் இருந்து அந்த அதை கவனிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்போ அதில் ஒரு பையன் வந்து சொல்கிறான், சார் இந்த மாதிரி சீட்டு மாதிரி உட்காரக்கூடாது, நீங்கள் உங்கள் சீட்டில் போய் உட்காருங்கன்னு. அவர் தகராறு பண்ணுறார். நான் யார் தெரியுமா, யார்கிட்ட வந்து நீ இந்த மாதிரி பேசுகிற, நான் வந்து உங்கள் ஓனருக்கே நேராக பேசிட்டு உன்னை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு. உடனே அவன் என்ன பண்ணான், கிட்டுக்கிட்டுன்னு போய் தேட்டரில் வேலை பார்க்குற ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வந்துட்டான். கூப்பிட்டு வந்துட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து எங்கள் கடமையை தான் செய்கிறோம், உங்களுக்கு சீட் நம்பர் கொடுத்தா நீங்கள் உங்கள் சீட் நம்பரில் தான் உட்காரணும், நீங்கள் யார்கிட்ட வேணால் சொல்லிக்கோங்கண்ணா. அவருக்கு ரொம்ப சேமாகி போச்சு. அப்போ திருப்பி வந்து அவர் ரிட்டர்ன் அடிச்சிட்டாரு, சீட்லேயே வந்து உட்காந்துட்டாரு. அதே சில விஷயங்களை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு நம்ம சொல்லுவோம் சின்ன விஷயம் தானே அப்படிம்போம், அதெல்லாம் கிடையாது. அது கரெக்டாக இருக்கா, அது வந்து நம்ம அந்த இதை மீறி போனோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து மாறான சிந்தனை தான். அது பெரிய காரியமோ சின்ன காரியமோ. அதேமாதிரி இன்னொரு சம்பவம், வழக்கமாக ஹோட்டலுக்கு வர்றவர், நானும் டிஃபன் வாங்கும்போது அப்போ கவனித்தேன். அந்த சமயம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ வாங்கியிருக்காரு, ஆப்பமோ என்னன்னு தெரில, இடியாப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு குருமா தருவாங்க, இல்லைன்னா இதுக்கு வந்து பால் தருவாங்க. வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அந்த வழக்கமாக கொடுக்குற அந்த சர்வருக்கு வந்து எப்பவுமே அவர் வந்து இது பண்ணி நிறைய வாங்கிட்டு டிப்ஸ்லாம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறைய ப பர்ச்சேஸ் பண்ணுவார். அப்போது எனக்கு கொஞ்சம் அந்த சட்னி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் எடுத்துட்டு வாங்கன்ட்டுருக்காரு. அதை அந்த முன்னாடி உள்ள அந்த மேனேஜர் வந்து கேட்டுட்டார். கேட்டுட்டு உடனே அவரை கூப்பிட்டு, அதாவது ஒரு அந்த ஈட்டபிள்ஸ்க்கு சாப்பிட்ற பொருளுக்கு என்ன உண்டோ நீ அதை மட்டும் தான் நீ கொடுக்கணும், அதுக்கு மாறா நீ இதான் நீனா எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதை நான் பிடுங்கி வச்சிருவேன், இது பண்ண மாட்டேன்னா. அதையும் இவர் கேட்ட உடனே அந்த கஸ்டமருக்கு சரியான கோவம் வந்துச்சு. அவரும் அந்த தேட்டரில் வந்து அவர் எகிறின மாதிரி இவர் பயங்கரமாக எகிறிட்டார். உனக்கு தெரியுமா நான் எவ்வளவு வந்து ஒரு இந்த எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வரும்போது அறநூறுவா எண்ணூறுரூவா ஆயிரரூவா நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், ஆஃப்டர் ஆல் என்ன ஒரு சட்டிக்கு நீ மதிக்கலையா அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இவரு இல்லை சார், என்ன இப்போ உங்களுக்கு வந்து ஆப்பம்னா பால், இதுன்னா குருமா, அப்படிதான் சார் தர முடியும், ஒரு படம் வாங்க அப்படின்னோடனே அவர் அதை தூக்கி வீசிட்டு கோவப்பட்டுட்டு போயிட்டார். அப்போது இப்படி நம்ம ஒரு எண்ணத்தை வந்து மனசில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன்னா கரெக்டாக சில நேரங்களில் வேலை பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் லேட்டாக வந்துட்டாங்க, கொஸ்டின் தான் பண்ணுவாங்க. வேலையில் தப்பு கண்டுபிடிச்சா ஏசுறதா ஏசுவாங்க. ஏன்னா நல்லா செய்யும்போது பாராட்டுறாங்க இல்லையா? அதனால வந்து இதில் என்ன மாறான சிந்தனை அப்படின்னா, ஒரு நம்ம ஒரு தப்பு செய்யும்போது இல்லை நம்மளை ஏதாவது பாதிக்கும் போது ஒரு மாறான சிந்தனை வரும் நமக்கு, அந்த எதிர்மறையான சிந்தனை வரும். அதை ரெண்டு சைடுமே நம்ம வந்து யோசிக்கிறோம். நம்மக்கிட்ட தப்பு இருந்தா அவன் நம்ம தானே தப்பு பண்ணியிருக்கோம், கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது தப்பாக தெரியுது, சரி கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக இருந்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கணும். இன்னொன்று, தேவையில்லாமல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதை உடனே வேற மாதிரி டபுளாக வந்து ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. சரி இப்பயும் கொஞ்சம் பொறுமையாக போவோம், ஏன்னா நம்மளை வந்து கண்டிக்கிறவர், நம்ம மேலே கோவப்படுறவர், நமக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்குனவர் உணர்ந்து வந்து நம்மக்கிட்ட திரும்ப பேசுவார், இல்லை மன்னிப்பு கேட்பார், இதை அப்புறம் அவரை பாலிசாக உணர வைக்கவாங்கன்னு அந்த சிந்தனையை வந்து வேணும். அது இல்லைன்னா இன்னைக்குள்ள வாழ்க்கை சூழலில் வந்து அதனால தான் இந்த மாறான சிந்தனைகளுக்கு முக்கியமான காரணம் இது மாதிரியான அந்த போதை வஸ்துக்கள், இந்த சில தீய சேர்க்கைகள், அந்த கெடுமதின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான அந்த இதெல்லாம் சேர்ந்தது நம்மளை உஸ்பேத்தி விட்டுருவாங்க சில பேரை. அதெல்லாம் அடிச்சு பார்த்துக்கலாம் மச்சான், நீ முதல்ல கையை வச்சிரு, அடிச்சிரு, அவன் என்ன உன்னை பார்த்து அப்படி கேட்குறது அப்படின்னு தூக்கி விட்டான்னா அப்புறம் நம்ம தான் அந்த பின் விளைவுகளை வந்து சந்திக்கிறோம். ஏன்னா சுய புத்தியோடு இருக்கும்போது நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நான் சிந்தனையை வந்து அடகு வச்சிடக்கூடாது. சரி, இந்த உலகத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் நல்லபடியாக சிந்திச்சாதான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்கிற எண்ணம் வந்து நம்மளுக்கு உறுதியாக வேணும். மிக்க நன்றி நண்பர்களே.